வணக்கம். கதிரவன் டாட் எல்கேயின் இன்றைய செய்திகள். செய்தி வாசிப்பவர் சஜினி ஜெயச்சந்திரன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் விபத்து. பெற்றோர்களுக்கு அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. கல்வி சீர்திருத்தம் மாணவர்கள் மீதான சுமையை மேலும் அதிகரிக்கும், எச்சரிக்கும் ஜோசப் ஸ்டாலின். பங்களாதேஷில் பாடசாலை கட்டடம் மீது விமானம் மோதி விபத்து. இனி விரிவான செய்திகள். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் டிப்பர் ரக வாகனமும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் பேருந்தின் சாரதி உள்ளிட்ட இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் கண்டி நோக்கி பயணித்த டிப்பர் ரக வாகனமுமே விபத்துக்குள்ளாகியுள்ளன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஆறு வயதிற்குட்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமியர்கள் கைபேசிகளை கையாளுவதற்கு பெற்றோர் அனுமதிக்க கூடாதென மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தியுள்ளார். விஹார மகாதேவி பூங்காவில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். கைபேசி பயன்பாடு இளம் பராயத்தினின் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கத்தை அவர் இதன் போது எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் ஆரம்ப வயதுகளில் திரை செயற்பாட்டை விட கற்றல், சமூக தொடர்பு மற்றும் விளையாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் கோரியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட உள்ள கல்வி சீர்திருத்தங்கள் மாணவர்கள் மீதான சுமையை மேலும் அதிகரிக்கும் என இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட உள்ள கல்வி சீர்திருத்தங்கள் மாணவர் மீதான சுமையை மேலும் அதிகரிக்கும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். தற்போதைய கல்வி முறை மாணவர்களுக்கு மிகவும் சுமையாகியுள்ளமையால் அனைத்து கல்விசார் தொழிற்சங்கங்களும் தொடர்ந்து சீர்திருத்தங்களுக்கு அழைப்பு விடுத்து வருகின்றன. எனினும் உண்மையான மாற்றத்திற்கு பதிலாக அரசாங்கம் பழைய கொள்கைகளை மீண்டும் தொகுத்து புதிய சீர்திருத்தங்களாக முன்வைப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மாற்றங்களை செயல்படுத்துவதற்கு முன்னர் கல்வி நிபுணர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் போன்ற தொடர்புடைய பங்குதாரர்கள் கலந்தாலோசிக்க அரசாங்கம் தவறியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பாடசாலை நேரத்தை மதியம் ஒன்று முப்பது முதல் மதியம் இரண்டு மணி வரை நீடிக்கும் தீர்மானம் எந்தவித ஆலோசனையும் இல்லாமல் எடுக்கப்பட்டுள்ளது என ஜோசப் ஸ்டாலின் இதன்போது தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் பாடசாலை மற்றும் கல்லூரி அமைந்துள்ள கட்டடம் ஒன்றில் விமானப்படையின் பயிற்சி விமானம் ஒன்று மோதியதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் பங்களாதேஷ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டாக்காவின் உத்தரா பகுதியில் உள்ள பாடசாலை மற்றும் கல்லூரி வளாகத்தில் இன்று இந்த விமானம் மோதி விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள உலக தமிழர்களின் ஒப்பற்ற இணையதளம் கதிரவன் டாட் எல்கேயோடு இணைந்திருங்கள். நன்றி.